Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை 1 சாமுவேல் 16வது அதிகாரம் 7-8 வசனம் சொல்லுகிறது பாருங்க. கர்த்தர் சாமுவேலை நோக்கி, நீ இவனுடைய முகத்தை இவனுடைய சரீர வளர்ச்சியையும் பார்க்க வேண்டாம். அப்ப என்ன சாமுவேலை பார்த்து என்ன சொல்லுகிறார் பாருங்க. அவருடைய ஈசாவுடைய பிள்ளைகளை எல்லாரும் எங்கிட்ட கொண்டு வரும்போது தாவீதை இவனுடைய வளர்ச்சியை இவனுடைய சரீர வளர்ச்சியையும் பார்க்க வேண்டாம். நான் இவனை புறக்கணித்தேன், மனுஷனை பார்க்கிறபடி நான் பாரேன், மனுஷன் முகத்தை பார்ப்பான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார் என்றார். அல்லேலூயா. நேற்றைய தினத்துல கூட நான் சொன்னேன். அப்ப ஈசாவுடைய பிள்ளைகளிலே தாவீதை தான் கர்த்தர் தெரிந்து கொண்டார் என்று. அப்ப பாருங்க, உங்களோட வளர்ச்சியவோ எதை பார்க்க வேண்டாம். அப்ப பாருங்க, கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார் என்று. அப்ப நான் நேற்றைய தினத்துல கூட சொன்னேன், மனுஷர் முகத்தை பார்க்கிறாங்க. அப்ப அது இந்த வசனத்தை போலதான் நம்முடைய நாம முகத்தை தான் பார்க்கிறோம். ஆனா தேவன் தான் இந்த இருதயத்தை பார்க்க. அப்பொழுது ஈசா அபிதாவை அழைத்து அவனை சாமுவேலுக்கு முன்பாக கடந்து போக பண்ணினான். அவன் இவனையும் கர்த்தர் தெரிந்து கொள்ளவில்லை என்றான். அப்ப அவர் ஒவ்வொரு பிள்ளைகளா நீ சாப்பா நீ அப்ப பாருங்க, சாமுவேலை பார்த்து சொல்ற, நீ ஹைட்டு வெயிட்டை பாக்குற, வெயிட்டானவங்களை இல்ல பாருங்க. அப்ப கடந்து போகிற அப்ப ஈசாவின் பிள்ளைகள் ஒவ்வொரு பிள்ளைகளா அப்ப சொல்லுகிற ஆண்டு சொல்லுகிற. அப்பொழுது ஈசா அபிதாமை அழைத்து அவனை சாமுவேலுக்கு முன்பாக கடந்து போக பண்ணினான். அவன் இவனையும் கர்த்தர் தெரிந்து கொள்ளவில்லை என்றார். அல்லேலூயா. பாருங்க, கர்த்தர் ஒருத்தரை தெரிந்து கொண்டாரானால் அல்லேலூயா அவர் விடமாட்டாருங்க. அல்லேலூயா. நீங்க எங்க போனாலும் சரி, உங்களை அழைத்து உங்களை நீங்க ஊழியத்துக்கு என்று அவர் முன்குறித்து விட்டார். நீங்க எங்க போனாலும் கர்த்தர் விட மாட்டார். அல்லேலூயா. இல்ல எனக்கு போதும், நான் உலக வேலை, நான் இவ்வளவு சம்பாதிக்கிறேன், நான் இல்ல, எங்க போனாலும் கர்த்தர் விட மாட்டார். அல்லேலூயா. அவருடைய வேலையை செய்து முடிக்கிற வரை கர்த்தர் விட மாட்டார். அல்லேலூயா. அதே போலதான் இவனும் இல்லை என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. பாருங்க, நான் மனுஷ பார்க்கிற விதமா பார்க்கிற தேவன் அல்ல. நம்ம திருப்பி பார்ப்போம். நீ சிலர் வந்து உங்களை ஒரு உற்சாகமாய் பேசுவாங்க, அன்பாய் பேசுவாங்க. அப்படி பேசும்பொழுது நாம என்ன பண்ணுவோம், நீங்க என்ன பண்ணுவீங்க, நம்பிடுவீங்க.
ஆனா அவருடைய இருதயத்துல என்ன இருந்து பேசுகிறாங்க என்பது உங்களுக்கு தெரியாது. அல்லேலூயா. அவன் இருதயத்தை பார்க்கிறவர் யார்? கர்த்தர் இயேசு. அல்லேலூயா. இருதயத்துல என்ன இருந்து பேசுகிறார் என்பது கர்த்தர் ஒருவருக்கு தான் தெரியும், மனுஷருக்கு தெரியாது. அல்லேலூயா. அதே போலதான் அப்ப தேவன் பாருங்க, மனுஷர் பார்க்கிற விதமா முகத்தை பார்ப்பேன், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார் என்றார். அல்லேலூயா. அடுத்த வசனமும் நான் பாருங்க, நல்ல கவனிங்க. அப்பொழுது ஈசாவின் அவன் அபிதாவை அழைத்து அவனை சாமுவேலுக்கு முன்பாக கடந்து போக பண்ணி அவன் இவனையும் கர்த்தர் தெரிந்து கொள்ளவில்லை என்றார். அல்லேலூயா. ஆமென். நேற்றைய தினத்துல நீ வந்த காரியம் சமாதானம் தானா? இப்ப சமாதானம் தான் சொல்லுகிறார் சாமுவேல் ஏசாவிடத்துல. அப்ப பாருங்க, நல்ல கவனிங்க, நீங்க எல்லா காரியத்திலும் எந்த காரியத்திலும் எடுத்தோம் கவுத்தோம் என்ற இதை எடுக்கக்கூடாது. தேவ சமூகத்துல காத்திருக்கணும். தேவ சமூகத்துல இப்ப போயிருக்கலாம். சாமுவேல் பார்த்து அந்த ஈசாவுடைய பிள்ளைகளை இருக்கிற பிள்ளைகளை ஒரு பிள்ளைகளை அபிஷேகம் பண்ண. ஆனால் சாமுவேல் ஒரு தீர்க்கதரிசி. ஆண்டவர் சொல்ல இல்ல, இவன் இல்ல, அவன் இல்ல, ஆண்டவர் சொல்லுகிறார். அப்ப சாமுவேலுக்கு வெளிப்பாடை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அப்ப சாமுவேல் ஆண்டவரோடு இருந்ததுனாலதான் வெளிப்பாடை கொடுக்கிறார். கர்த்தர் பேசுகிறார், இவனும் அல்ல என்று சொல்லி கர்த்தர். அப்ப உங்களோடு உங்க காரியத்தை குறித்து கர்த்தர் பேசணும்னா கர்த்தருக்கு உங்களுக்குள்ள உறவு இருக்கணும். நீங்கள் கர்த்தரோடு இருக்கணும், உண்மையா இருக்கணும். அப்பதான் உங்களுடைய காரியங்களை கர்த்தர் வாய்க்க பண்ணுகிற தேவனா இருக்கிறார். அல்லேலூயா. தகப்பனே உம்மை துதிக்கிறோம், சோத்திரம். கர்த்தாவே சர்வ வல்லமையுள்ள தெய்வமே உம்மை துதிக்கிறோம், சோத்திரம். நேற்றும் இன்றும் மாறாத நல்ல தகப்பனோட பரிசுத்தமுள்ள கரத்துக்குள்ள ஒரு விசையா தாழ்த்தி பொறுப்பாக தருகிறோம். பெரியவர் பெரிய காரியங்களை செய்ய இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.